வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சூரியன் இந்த அதிசயம் இருக்கு பார்த்தீங்களா, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம இஸ்ரோவோட aditya l1 mission ஆரம்பிச்சிருக்க இந்த நேரத்தில் சூரியனை பற்றி கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அந்த சூரியன்ற ஒரே ஒரு விஷயத்தை மையமாக வச்சு மட்டுமே அமைஞ்சிருக்கு. பிரபஞ்சத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா லட்சக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கு. அதில் ஒரு நட்சத்திரம் தான் நம்ம சூரியன். சூரியன் மட்டும் இல்லை அப்படின்னா நினச்சி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நம்ம தாண்ட முடியாது. இந்த பூமியில உயிர்கள் வாழவே முடியாது. குறிப்பா சீசன்ஸ் இருக்கு பாருங்க, நிறைய பருவங்கள், இது எதுவுமே இல்லாம போயிடும். சீசன்ஸே இல்லாத மனித குலம் நினைச்சு பார்க்க முடியுதா? அப்பேற்பட்ட எல்லாத்துக்கும் மிக முக்கியமான ஒரு விதையே இந்த சூரியன் தான். இந்த சூரியனோட டயாமீட்டர் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் வரையறுக்கிறாங்கன்னா 1.391016 மில்லியன் கிலோமீட்டர்ஸ்ன்னு சொல்றாங்க டயா மட்டுமே. இந்த சூரியனோட டிஸ்டன்ஸ், it means பூமியில இருந்து சூரியன் எவ்வளவு தூரத்துல இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 150 மில்லியன் கிலோமீட்டர்ஸ்னு சொல்றாங்க. நம்ம பூமியோட அளவு சூரியனோட அளவு மலைக்க வச்சிருவோங்க. அதாவது சூரியனோட கம்பேர் பண்றப்ப நம்ம சின்ன தூசி மட்டும்தான் அது தெளிவாக உங்களுக்கு இப்போ தெரியும். பூமியை விட சூரியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 109 மடங்கு அதிக டயமீட்டரை கொண்டது. அது மட்டும் இல்லை, 3,33,000 மடங்கு அதிக எடையை கொண்டது நம்ம பூமியை விட சூரியன். இப்ப ஏற்பட்ட சூரியன் எதெல்லாம் தன்னகத்தே வச்சிருக்கலாம், எப்படி அது உருவாகி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆய்வாளர்கள் இதுக்கு சில நம்பர்ஸோட மெஷர்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அதாவது 74% ஹைட்ரஜன், 25% ஹீலியம், அப்புறம் இந்த அதர் எலிமெண்ட்ஸ்லாம் சேர்த்து சொல்றாங்க. அதாவது இந்த கார்பன், ஆக்சிஜன், நியான், அயன் இதெல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டு பிணைப்பு தான் நம்ம சூரியன்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். ஒரு 35 டிகிரி செல்சியஸ் வெயில் நம்ம வாட்டி வதச்சாலே என்னென்ன பாடுபடுவோம், என்னடா வெயில் இப்படி கீழ்ச்சி அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இதேமாதிரி சூரியனோட அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இருக்குல்ல, அது ஆய்வாளர்கள் எந்த அளவு திரும்ப மெஷர் பண்றாங்க, 5500 டிகிரி செல்சியஸா அதோட சர்ஃபேஸ்ல மட்டுமே ஹீட் இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த சயின்டிபிக்கலான விஷயங்களை தாண்டி வந்தீங்கன்னா சூரியனை இப்போ வரைக்கும் பல பேரும் கடவுளா வணங்கிட்டு இருக்காங்க. சூரிய நமஸ்காரம் நம்ம இந்தியன்ஸ்க்கு சொல்லவே வேணாம், பெரும்பாலும் நிறைய பேர் பண்றதுதான். இல்லை ஈஜிப்து சிவிலைசேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க கூட சூரியனை ஒரு கடவுளா போற்றி இருக்காங்க. இந்த சூரிய கடவுள் ஆக்சுவலாக அவங்க சன் காட் ரா அப்படின்னு அவங்க அழைச்சிட்டு இருந்தாங்களாம். இந்த நாகரிகத்துல மட்டும் இல்லைங்க, பல மனித நாகரிகங்கள்ல சூரியனை வணங்கியிருக்காங்க கடவுளா. இப்போ வரைக்கும் அவங்க கடவுளா நினைச்சு வணங்கிட்டு தான் இருக்காங்க. இது வரைக்கும் நீங்க பார்த்தது எல்லாமே பேசிக்கான விஷயங்கள் தான் சூரியனை பத்தி. இதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் விரிவா பார்க்க போறீங்க. இந்த சூரியன் அப்படின்றது பொதுவா எப்ப ஏற்பட்டது, இதை பத்தி முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க.
முதல்ல வலது பக்கத்துல இருந்து ஃபுல்லாக பார்த்துடலாம். Corona, photosphere, sunspot, chromosphere, coronal hole.
லெஃப்ட் சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா convection zone, prominence, radioactive zone and core. இந்த கோர் தான் சூரியனோட மையப்பகுதின்னு சொல்லுவாங்க.
சூரிய குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியனுக்கு தான் மாஸ் அதிகம். ஸ்க்ரீனில் வர ஹீரோவுக்கு இருக்க மாஸ் அதை பற்றி சொல்லலை, நிறை தமிழில் நம்ம சொல்லுவோம், ஆங்கிலத்தில் மாஸ்னு சொல்லுவாங்க. 99.86%ங்க. இந்த சூரியனுக்குள்ள நாம் இந்த பூமி கிரகத்தை வைக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ வரைக்கும் வைக்கலாம் தெரியுமா? கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேற்பட்ட பூமியை சூரியனுக்குள்ள வைக்க முடியும். அவ்வளோ பெருசு தான் சூரியன். இதில் டேஞ்சரஸான ஒரு கூற்று ஒன்று இருக்குது, ஆய்வாளர்கள் கூற்று, நான் அதையும் முன்வைக்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, சூரியனால தான் பூமி இப்போ இருக்க உயிர்ப்போடு இருந்துகிட்டு இருக்கு. இதே சூரியன் தான் பூமி உள்ளிட்ட எல்லா கிரகங்களையும் விழுங்க வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கு பல பில்லியன் ஆண்டுகள் தேவைப்படணும். அதே ஆய்வாளர்கள் முன்வைக்கிறாங்க. இது எல்லா ஆய்வாளர்களும் உடன்படுற கூற்று கிடையாதுங்க, சில ஆய்வாளர்கள் இந்த கூற்றை முன்வைக்கிறாங்க. இந்த சூரியனோட கோர் இருக்கு பார்த்தீங்களா, அதான் சூரியனோட மையப்பகுதி. இங்க நியூக்ளியர் ஃபியூஷன் மூலமாக தான் ஆற்றல் உருவாகுது. வெப்ப ஆற்றல் இருக்குல்ல, நம்ம பூமி வரைக்கும் வருது பாருங்க, அந்த ஆற்றல் உருவாகிறதுக்கு இந்த மையம் தான் பிரதானமே. அது என்ன நடக்குது? நியூக்ளியர் ஃபியூஷன், இதன் மூலமாக தான் ஆற்றல் கிடைக்குதுன்றாங்க. சூரியனோட டிராவலிங் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஒரு வினாடிக்கு 220 கிலோமீட்டரா. சூரிய ஒளி இருக்குல்ல, இது நம்ம பூமியை வந்து அடையணும் அப்படின்னா அதுக்கு 8 நிமிஷங்கள் ஆகுமா. சூரியனோட வாழ்நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆய்வாளர்கள்லாம் ப்ரொஜெக்ட் பண்றது அதிகபட்சம் ஒரு 10 பில்லியன் வருஷங்கள் அப்படின்றாங்க. அந்த கணக்கு ஒரு வேளை உண்மையா இருக்கு அப்படின்னா சூரியன் பாதி வாழ்நாள முடிச்சிருச்சாங்க. அதாவது 4.5 பில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் சூரியன் உயிர்ப்போடு இருக்கான். இதுக்கப்புறம் அதிகபட்சம் 5 பில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் சூரியன் உயிர்ப்போடு இருக்கும்னு அவங்க நம்புறாங்க. இது ஆக்சுவலாக பவர்ஃபுல் மேக்னெட்டிக் ஃபீல்டை கொண்டது தான் சூரியனா. பூமியோடு சூரியனை இணைக்கிற ஒரு முக்கியமான ஃபேக்ட் என்ன தெரியுமா? பூமியை போலவே சூரியனும் இந்த கவுண்டர் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் தான் சுழண்டுகிட்டு இருக்கான். ஆக்சுவலாக பூமி சூரியன் மட்டும் இல்லை, இன்னும் பெரும்பாலான கிரகங்களும் இதே டைரக்ஷனில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதில் ரெண்டே ரெண்டு கிரகங்களை மட்டும் தவிர்த்து நம்ம சொல்லலாம். ஒன்று வீனஸ், இன்னொன்று யுரேனஸ். இது ரெண்டு மட்டும் இந்த கவுண்டர் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுற்றுறது கிடையாது. இது எல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனோட உட்புற வெப்பம் இருக்குல்ல, அது 15 மில்லியன் டிகிரி செல்சியஸாக இருக்கலாம்னு ஆய்வாளர்கள் கணிச்சிருக்காங்க. சூரியனை பற்றி இவ்வளோ பார்த்துட்டோம், சூரிய புயலை பற்றி எப்படிங்க பார்க்காம இருக்கிறது? இந்த சூரிய புயல்னா என்ன, இதை பற்றின தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த தொகுப்பை பாருங்க. இந்த சூரியன் அப்படின்றது பூமியை மாதிரி நிலையான ஒரு நிலப்பரப்பை கொண்டதா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. சூரியனோட மேற்பரப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை சார்ந்து சொல்றாங்க பூமி மாதிரி நிலையான தன்மை எங்க இல்லைன்றாங்க. ரெண்டாவது கண்டுபிடிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க, காந்த புலம். சோலாரோட இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டில் முழுக்க முழுக்க மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் ஆய்வாளர்கள் தெளிவாக சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த சோலார் பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சூரிய துகள்கள், இது விண்வெளியை முழுக்க முழுக்க ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் தெளிவுபடுத்துறாங்க. இந்த சோலார் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே கொரோனா சொன்ன பார்த்தீங்களா, அதுல இருந்து அதிவேகமாக வெளிப்பட்டுட்டு இருக்கிறது. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க அந்த காட்சி அமைப்பு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ஆய்வுல விஞ்ஞானிகள் எல்லாரையும் குழப்பி போட்டிருக்க ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
இந்த கொரோனா சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு வெளிப்புறத்தில் காந்த புலம் அதிவேகமாக வெளியேற்றப்பட்டுட்டு இருக்கு. அதுவே அந்த கொரோனாவுக்கு உட்பகுதியில் பார்த்தீங்கன்னா காந்த புலம் ரொம்பவே வலிமையாக இருக்கு. அதாவது வெளியே போகிறதா இருந்தால் அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்றது எப்படி இருந்தாலும் வலு விளக்கணும். ஆனால் இங்கே வலு விளக்கலை. சரி, அது வெளியே போயிடுச்சு அப்படின்னா உள்ள செறிவு குறைஞ்சிரும். உள்ள இருக்க காந்த புலமாச்சும் வலுவிழந்து காணப்படணும். ஆனால் அதுவும் நடக்கலை. இந்த முரண்பாடான விஷயம் இருக்குல்ல, இதை தான் விஞ்ஞானிகள் எல்லாருமே இப்போ தலையை பிச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படிடா சாத்தியமாகுதுன்னு சொல்லிட்டு. பூமியில இருந்து நாம அனுப்புற செயற்கைக்கோள்கள் அடிக்கடி செயலிழக்குது அப்படின்ற செய்தி நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம்ல, அதுக்கு பிரதான காரணம் பார்த்தீங்கன்னா சோலார் விண்டு. இந்த சோலார் விண்டு எப்படி ஏற்படுது, இந்த விஷயத்தை விஞ்ஞானிகள் முழுசா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதை எப்படி தடுக்கலாம், அந்த சோலார் விண்டு ஏற்படுறதா, இதுக்கான சொல்யூஷனை கொண்டு வர முடியும். புரியுதா எங்க ஆரம்பிச்சு எங்க போகுதுன்னு சொல்லிட்டு? அப்பேற்பட்ட சோலார் விண்ட் தொடங்குற இடத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நாம கொரோனா சம்பந்தமான ஆய்வுல முழு ரிசல்ட்டையும் பெறணும். இதை பேஸாக வச்சு மட்டும்தான் சோலார் விண்ட் தொடங்குமிடம் சார்ந்த அடுத்த கட்ட ஆய்வை கொண்டு போக முடியும். ஸோ நாம் இன்னும் பயணிக்க வேண்டிய தூரம் அதிகமாகவே இருக்கு. இருந்தாலும் விஞ்ஞானிகள் இப்போ இந்த சோலார் விண்ட் சார்ந்து ஒரு கூற்றை முன் வச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பூமி மாதிரியே சூரியன்லையும் இந்த நிலப்பரப்பு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு தான் சொல்றாங்க, கன்ஃபார்மாக சொல்லலை. அந்த நிலப்பரப்புக்கு மேலே காந்தப்புலம் அதிகரித்து அதோட செறிவு மிகுதியால் மேலே வர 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 அதோட அடுக்குகள் ஒவ்வொரு லேயரும் அப்படியே உள்ள ஃபுல்லாக டம்ப் பண்ணப்பட்டுட்டே வரும். இந்த செறிவுகள் அதிகரிச்சதுன்னா அதோட பவரும் அதிகரிச்சுட்டே போகும். இது மாதிரி காந்தப்புல செறிவு அதிகரித்து வெளியே வர்றதுனால தான் அது உச்சகட்ட வெப்பமாக சூரியனிலிருந்து வெளிப்படுறதா சொல்றாங்க. இதோட முடிகிற இடம் தான் கடைசியில் பார்த்தீங்கன்னா சூரியனை சுற்றியும் அந்த வெளிப்புறத்தில் சொன்ன பார்த்தீங்களா கொரோனா, அதுல இருந்து சோலார் விண்டா இது வெளியாகலாம் அப்படின்னு இப்போதைக்கு சந்தேகம் தெரிவிச்சிருக்காங்க. இது ஜஸ்ட் ஒரு கூற்று மட்டும்தான், இன்னும் உறுதியா சொல்லலை. ஆனால் அறிவியல் உலகத்தை எடுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் எல்லாமே கூற்றுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் முடிவில் பார்த்தீங்கன்னா அதுவே உண்மையாக கூட இருக்கும். இதுக்கு உதாரணம் பிளாக் ஹோல் எடுத்துக்கலாம். யாருமே பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை படத்தையே நம்ம எல்லாம் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடைசியில் அதே மாதிரி தான் ஒரிஜினல் பிளாக் ஹோல் இமேஜ் நம்மளுக்கு கிடைச்சிது. ஸோ இதுவும் மேபி அது மாதிரி சாத்தியமாகலாம், யாருக்கு தெரியும்.
aditya l1 mission initiate ஆகியிருக்கிறதுனால தான் நாம சூரியனை பற்றி இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கோம். சில பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, சூரியன் சார்ந்த ஆய்வை நம்ம விண்கலம் மட்டும்தான் மேற்கொள்ள போகுதுன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த நாசாவோட பார்க்கர் சோலார் ப்ரோப் அப்படின்ற ஒரு விண்கலம் இருக்கு. அது 2018லயே சூரியனை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வரைக்கும் பயணிச்சுக்கிட்டே இருக்கு. உலகத்தில் வேற எந்த நாடும் இப்போ ஏற்பட்ட விண்கலம் அனுப்பிச்சதே இல்லைங்க சூரியனுக்கு ரொம்ப க்ளோஸாக போகிற அளவுக்கு. ஆனால் இந்த விண்கலம் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு இப்போ. அப்பேற்பட்ட அந்த நாசாவோட பார்க்கர் சோலார் ப்ரோப் இருக்குல்ல, இதோட செயல்பாடு, சாதனை, கண்டுபிடிப்புகள், இதை பற்றின எல்லா விஷயங்களையும் இப்போ நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம aditya l1 மிஷனுக்கும் இந்த பார்க்கர் சோலார் ப்ரோப் இருக்குல்ல இதுக்குமான வித்தியாசம் உங்களுக்கு புரியும்.
கடந்த 2018 வருஷம் ஆகஸ்ட் மாதம் பார்க்கர் சோலார் ப்ரோப் அப்படின்ற ஒரு விண்கலனை விண்ணை நோக்கி செலுத்துறாங்க நாசா. அந்த நேரத்தில் அமெரிக்கர்கள் மத்தியில் மட்டும் கிடையாது, உலகத்தோட தலை சிறந்த விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் எல்லாமே இந்த ஒரே ஒரு சோலார் ப்ரோப்பை தான் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த பார்க்கர் சோலார் ப்ரோப் சொன்ன பார்த்தீங்களா, இதை தான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்னடா நாசா இது போலாம் பண்றாங்க, என்னதான் சூரியன் சார்ந்து ஆய்வு பண்ண போகிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு எல்லாருமே உற்று நோக்கினாங்க அந்த குறிப்பிட்ட லான்ச் ஈவெண்ட்டை. 2018 மேற்கொள்ளப்பட்ட இந்த முயற்சியின் ஆரம்பம் இப்போ கிட்டத்தட்ட பாதி திட்டத்தை முடிச்சிருச்சுங்க. Yes, for the first time மனுஷகுல வரலாற்றிலேயே சூரியனோட மேற்பரப்பை ஒரு விண்கலம் அடைஞ்சிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. நம்ம மற்ற கிரகங்கள் சார்ந்த ஆய்வுக்கு யோசிப்போம், ஆனால் சூரியன் சார்ந்த ஆய்வில் இந்த அளவு மைல்கல் எட்டியிருக்காங்க. சூரியனோட மேற்பரப்பு இருக்குல்லங்க, இதுக்கு பேர் கொரோனா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வட்ட வடிவில் இருக்குங்க அந்த ஷேப் பார்க்கறதுக்கு. இப்போ கொரோனா வைரஸ் இருக்கு, அதோட பேர் தான் கிட்டத்தட்ட இதுக்கும். ஆனால் அது வைரஸ், ஓகேவா? இது சூரியனோட மேற்பரப்பு, இதுக்கும் பேர் கொரோனா தான் வச்சுருக்காங்க. இதை இந்த விண்கலன் அடைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இதைத்தான் மிகப்பெரிய சாதனைன்னு ஆரம்பத்துலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த இடத்த ரீச் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பல மில்லியன் மைல் வரைக்கும் கடந்து போய்கிட்டே இருக்கணும். கடந்து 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 தான் இந்த அளவு நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு டிஃபிகல்ட்டான விஷயம் என்ன தெரியுமாங்க, இதில் இந்த கொரோனா வளையம் அப்படின்றது கிட்டத்தட்ட 300 மடங்கு அதிக வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடியது. அதை ஒரு விண்கலம் நெருங்கி இருக்குன்னா அந்த விண்கலத்தை எந்த அளவு பார்த்து பார்த்து விஞ்ஞானிகள் செதுக்கி இருப்பாங்க பாருங்க. இந்த பார்க்கர் சோலார் ப்ரோபோட பயண திட்டம் இருக்குல்ல, அதை இந்த வரைபடம் மூலமா மக்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இங்க இருக்கிறது அந்த பார்க்கர் சோலார் ப்ரோப். இது சூரியன் கிட்ட நெருங்குது பார்த்தீங்களா. இதுக்கு ஒரு சில கால இடைவெளி விடப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவு பயணிச்சுட்டே இருக்கணும், ஓகேவா? அதுக்கு சில டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. 2021 ஆரம்பம், 2021 டிசம்பர் கரெக்டாக திட்டமிட்ட பிறகு அந்த இடத்த நெருங்கிடுச்சு. இதை தொடர்ந்து 2025 வரைக்கும் இதோட பயணம் நீட்சி அடைஞ்சிட்டே போகும். அதுதான் இதோட கடைசி ஸ்டாப்பாக இருக்கும். சூரியனை நோக்கின இந்த பயணத்தில் கடைசி ஸ்டாப்பாக இருக்கும். இதுக்கு பிறகுதான் சூரியன் சம்பந்தமான முழு வீச்சிலான ஆய்வை நாசா தொடங்கும். இந்த படத்தை இன்னும் நல்லா உத்து பாருங்க. நம்ம முதல்ல இந்த பார்க்கர் சோலார் ப்ரோபை அனுப்பிச்சோம் பார்த்தீங்களா, 2021 ஆரம்ப கட்டத்தில் சூரியன்ல இருந்து கிட்டத்தட்ட 8.13 மில்லியன் மைல்ஸ் அளவுக்கு இது நெருங்கிடுச்சு. இதை தாண்டி 2021 இந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா க்ளோசஸ்ட் அப்ரோச்சுங்க. இதுதான் நம்மளோட பெரிய மைல்கல். இப்போ 4.89 மில்லியன் மைல்ஸ் அளவுக்கு நெருங்கிடுச்சு. இதை தொடர்ந்து ஃபைனல் ஸ்டெப்பாக சொன்ன பாருங்க, 2025 க்ளோசஸ்ட் ஃபைனல் அப்ரோச் எவ்வளவு தெரியுமா? 3.83 மில்லியன் மைல்ஸ் அளவுக்கு நெருங்கிடும். இதுக்கு பிறகு நான் முதல்ல சொன்ன பாருங்க, இறுதி கட்ட ஆய்வுன்றது சூரியன் சார்ந்து அது முன்னெடுக்கப்படும். ஸோ இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல நம்ம கையில் ஃபைனல் ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா 2025 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் இந்த பார்க்கர் சோலார் ப்ரோப் பயணிச்சுக்கிட்டே இருக்கணும், எங்கேயுமே இடை நிற்கவே கூடாது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இப்போ ஒரு சாதனையை இந்த பார்க்கர் சோலார் ப்ரோப் படைச்சிருக்குல்ல, இது இந்த கொரோனாவை நெருங்கினதுமே நிறைய புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்து தளிச்சிங்க. மேலே இருந்து கீழே இருக்க டேட்டா பேஸுக்கு ஒவ்வொரு ஃபீடாக இறங்க ஆரம்பிச்சுது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது அந்த புகைப்படங்களையும் அந்த வீடியோக்களையும் தான். இப்படி தான் இங்கே இருக்குது. சூரியனோட கொரோனா இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒட்டு மொத்தமாக சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக பார்த்துக்குங்க.
இயற்கை காட்சிகள், அதுவும் நீங்கள் போக முடியாத இடத்துல இருக்க இயற்கை காட்சிகளை நீங்கள் காண கிடைக்கிறதுலாம் கிட்டத்தட்ட கடவுளை பார்க்கறதுக்கு சமம். அதனால இது போல காட்சிகளை அரிதினும் அரிதான காட்சிகள்னு சொல்கிறோம்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த aditya l1 mission மூலமாக சூரியன் சார்ந்து பல புதிய தகவல்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும்னு நம்புறேன். கிடைக்குங்க. ஏன்னா சந்திரயான் 3 மிஷன் சார்ந்தும் இதே நம்பிக்கை நம்ம கொண்டிருந்தோம். இப்போ அதனால தான் நிலவோட தென்துருவ பகுதியில் என்னென்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நாம உலகத்துக்கு அறிவிச்சிட்டு இருக்கோம். இதே நம்பிக்கையை 1% கூட குறையாம இந்த aditya l1 mission மேலே நம்ம இந்தியர்கள் வைப்போம். நிறைய புதிய தகவல்களை சூரியன் சார்ந்து நாம உலகத்துக்கு சொல்லுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.